தமிழகத்தில் தேர்தல் முடிந்தாலும் மாநில எல்லைகளில் பறக்கும் படை மற்றும் கண்காணிப்பு குழுக்கள் செயல்பாட்டில் இருக்கும் என தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிந்துவிட்டதால் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் தேர்தல் சோதனையில் ஈடுபட்டு வந்த பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழுக்கள் கலைக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். ஆனால் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் தேர்தல் முடியும் வரை அந்த மாநிலங்களை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்களில் பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழுக்கள் செயல்பாட்டில் இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழுக்கள் கலைக்கப்பட்டாலும் தேர்தல் ஆணைய நடத்தை விதிகள் அப்படியே உள்ளதாக கூறியுள்ளார். எனவே கையில் எடுத்து செல்ல அனுமதிக்கப்பட்ட 50,000 ரூபாய் என்ற உச்சவரம்பில் மாற்றம் கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒளிப்பதிவு குழுக்களின் கண்காணிப்பு மறு வாக்குப்பதிவு இருந்தால் அதுவரை நீடிக்கும் என்றும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார்.